வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் karaikalammaiyar. அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் முப்பதையும் அதன் பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். பாடல்: பிறர் அறியலாகா பெருமை அருந்தாமே, பிறர் அறியும் பேருணர்வும் தாமே, பிறருடைய என்பே அணிந்து இரவில் தீயாடும் எம்மானார் வன்பேயும் தாமும் மகிழ்ந்து. இந்த பாடலின் பொருள், பிறருடைய எலும்பை எல் அணிந்து இரவில் பேயும் தாமுமாய் மகிழ்ந்து தீயாடும் எம்மானார் மெய்யுணர்வு பெற்றவரால் உணரப்படுபவராகவும் மற்றவரால் அறியப்படாதவராகவும் உள்ளார் என்கிறார் karaikalammaiyar.